நண்பர்களே, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை கூறி தொடங்குகிறேன். நண்பர் மனுஷபுத்திரன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு காரியத்தை இப்போது செய்திருக்கிறார். ஒரு வழக்கமாக அப்படி செய்வார், இப்போதும் செய்திருக்கிறார். மறக்கக்கூடாத ஒரு நாளை, மறக்கக்கூடாத ஒரு நிகழ்ச்சியை மறக்காமல் இருக்கும்படியாக இந்த கூட்டத்தை அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். முதலில் போடப்பட்ட அந்த ஆவணப்படம், அதன் பிறகு மனுஷபுத்திரன் அவருடைய கவிதைகளை படித்த ரோகிணி படிக்கிற பொழுது ஏற்பட்ட மனநிலை, அதன் பிறகு அந்த கவிதைகளை நடிப்பாக நாடகமாக மாற்றி நம் அன்பு நண்பர்கள் போட்ட நாடகம், நடித்த நாடகம், இந்த மூன்றுமே மகத்தானவைகள் தான், சந்தேகமே இல்லை. மிகுந்த பதற்றத்தை மனசுக்குள் ஏற்படுத்திய நிகழ்ச்சிகள் அந்த மூன்றும். மனுஷபுத்திரனுடைய அந்த கவிதை தொகுப்பை மட்டும்தான் நான் படித்தேன். அதுவும் இப்பொழுது நீர் என்று விநாயக முருகன் எழுதிய இந்த நாவலையும் படித்திருக்கிறேன். அது நடிப்பாக வருகிற பொழுது, நாடகமாக வருகிற பொழுது, நாடகம் எவ்வளவு பவர்ஃபுல் மீடியா என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதுக்காக அவர்களுக்கு நான் மனப்பூர்வமாக நன்றி செலுத்துகிறேன். மிக அழகான நடிப்பு. நண்பர்களே, இங்கே பேசிய ஒரு நண்பர் வரலாற்று பூர்வமாக இந்த தண்ணீரை பற்றி, தண்ணீரை தண்ணீர் மேலாண்மை குறித்து எவ்வாறெல்லாம் நம்ம வந்து அதை பார்த்திருக்கிறோம், பயன்படுத்தியிருக்கிறோம் என்றெல்லாம் கேட்டார். எனக்கு அண்மை காலமாக அப்படி ஒரு சிந்தனை தோன்றிக் கொண்டிருக்கிறது. நிறைய ஆதாரங்கள் கிடைக்கவில்லை என்றாலும் கூட மிக முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இப்போ நெல்சன் பேசுகிற மாதிரி, தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு, சரியாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு, இன்றைக்கு ஆயிரத்தி நூற்றி பதினைஞ்சாம் ஆண்டுகளுக்கு முன்னாலே, ஆயிரத்தி நூற்றி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே இதை பற்றிய ஒரு கல்வெட்டு பராந்தக சோழனால் தஞ்சாவூரை அடுத்த சங்கரநாதர் கோயிலிலே வெட்டப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் அடுத்த திண்ணியம், அதுக்கு அடுத்த அந்த அந்த பகுதியில் இருக்கிற கோயில் சங்கரநாதர் கோயில். சங்கரநாதர் கோயிலிலே ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டு இப்படி சொல்லுகிறது: அந்த ஊர் மக்களெல்லாம் நிறைய பணம் திரட்டி அதை அரசாங்க அதிகாரிகள் மூன்று பேரிடம் கொடுக்கிறார்கள். அந்த அரசாங்க அதிகாரிகள் சாதாரண அதிகாரிகள் இல்லை, பெரிய தரத்து அதிகாரிகள். அந்த காலத்தில் வந்து பெரிய லெவலில் பெரிய தரத்து அதிகாரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. செக்ரட்டரி லெவலில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி. அவர்கள் அந்த பெரிய தரத்து அதிகாரிகள் அந்த ஊருக்கு வந்து, வெள்ளறை கோயில் அந்த ஊருக்கு வந்து அந்த மக்களிடம் பணத்தை பெறுகிறார்கள். பணத்தை கொடுத்த மக்கள் ஒரு உத்தரவாதம் கேட்கிறார்கள். என்ன உத்தரவாதம்? எங்கள் ஊர் நீர்நிலைகளை, அதாவது நீர்நிலைகள் என்று பொதுவாக சொன்னால் அது குளம், குட்டை, ஏரி அனைத்தும். இந்த நீர்நிலைகளை ஒரு பொழுதும் பழுது வராமல் காப்பாற்றுவதற்கு நீங்கள் உத்தரவாதம் தருகிறீர்களா என்று மக்கள் கேட்கிறார்கள் கேட்கிறார். அந்த மூணு பெரிய அதிகாரியும் அப்படியே செய்கிறோம் என்று கையெழுத்து போட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதுதான் அந்த கல்வெட்டு. மக்கள் கேட்க அதிகாரி வரான். இது வரைக்கும் இங்கே யாராவது சொன்ன மாதிரி இந்த வெள்ளத்துக்கு காரணம் யாரும் பொறுப்பேற்றுக்கு தயாராக இல்லை. அதுவாக வருதுன்னு நினைக்கிறேன், அதுவாக வருது அப்படி. இப்படியான ஒரு கல்வெட்டை நாம் வந்து சந்திக்க முடிகிற பொழுது அந்த பராந்தக சோழனுடைய காலத்தில்தான் தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை நீர்நிலைகளெல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டன. மதகு வாரியம் அப்படின்னு ஒன்று இருந்து, கலிங்கு வாரியம்னு ஒன்று இருக்குது, ஏரி வாரியம்னு ஒன்று இருக்குது. இவைகளெல்லாம் சோழ காலத்தே மிக முக்கியமான பதவிகளை கொண்ட வாரியங்கள். இவர்களுடைய வேலை என்னென்னா, இதுக்கு வேலையும் அதை அதை பற்றிய குறிப்பும் இருக்குது. இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டுறாங்க. அதை பற்றி அது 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 ஒரு வேலை வாய்ப்பு என்னன்னாக்கா, மழை பெய்கிற பொழுது நம்ம ஆளுக்கெல்லாம் லீவ் எடுத்து உள்ளே போயிடுறான், பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வரமாட்டான். மழை பெய்கிற பொழுது தான் அவங்களுக்கு வேலையே. மழை பெய்து அந்த நீர் எங்கே போய் விழுகிறது என்ன கூடியே போகணும், அந்த நீருக்கு கூடியாக போகணும், அந்த ஆஃபீஸரும் அவனை மட்டும் போகணும். எந்த இடத்திலே பள்ளமாக இருக்கிறதோ, எந்த அந்த பள்ளமாக இருக்கிற இடத்துல நீர் போய் சேரும் இல்லையா, அந்த இடத்தை குளமாக மாற்றணும். நீர் கொள்ளும் இடம்தான் குளம், எங்கே போய் சேருதோ அது. ஏரிக்கு பயன்படுவது தான், ஏர் முனைக்கு பயன்படுவது ஏரி. ஏரி என்னாக்கா ஏர் முனைக்கு பயன்படுகிற, விவசாயத்துக்கு பயன்படுகிற நிலம்னு பேர். இந்த ஏரி காவல் என்கிற இந்த ஒரு அம்சம் இருக்கு பாருங்க. அந்த அம்சம், அந்த ஏரி காவலனை தமிழ் மரபு எவ்வாறு கருதுகிறது என்றால், மிக முக்கியமான குறிப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன், மிக முக்கியமான குறிப்பு அது. இந்த ஏரியை காப்பாற்றுபவன் மன்னனுக்கு அடுத்த கட்டத்திலே இருப்பவன் அப்படின்னு சொல்கிறான். மன்னனுக்கு இம்மீடியட் ஆஃபீஸர்.
அப்படியான ஒரு இடத்துல நீ நீர் பாதுகாப்பை அவ்வளவு மேன்மையான பாதுகாப்பாக அவர் கருதியிருக்கிறார்கள். நீரை ஒருபோதும் ஒன்றும் செய்ய முடியாது, நினச்சவனெல்லாம் திறந்து விட்டுற முடியாது. அதற்கு பல படிகள் இருக்குது. அதை யார் செய்யணுமோ அதை தான் செய்வான். அதை பாதுகாப்பதற்கு அப்படி உயிரை கொடுத்திருக்கிறார்கள் அந்த காலத்து சுமார் ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய ஆஃபீஸர்ஸ். அப்படியே விட்டுருவோம். இப்போது பாரதி கிட்ட வரல. மழை பற்றி நம் கவிஞர்களிலே நம்ம கவிஞர்களில் மனுஷபுத்திரன் அவருக்கு நேராக பாரதி தான். பாண்டிச்சேரியில் இருக்கிற பொழுது, பாரதி பாண்டிச்சேரியில் இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி மழை தொடங்கியது. ஒரு மாபெரும் மழை. இப்போ நம்ம இப்போ சென்ற ஆண்டு சந்திச்சோமே அது போன்ற. அப்போது யாரும் மனிதாபிமானிகள் யாரும் காணோம், அப்பெல்லாம் இல்லை, அவர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். ஏழு நாட்கள் சூரியனே காணவில்லை என்று சொன்னார். சூரியனை காணவில்லை என்று பாரதியார் எழுதுகிறார். மூணு கட்டுரைகள் சுதேசமித்திரனிலையும் இரண்டு கவிதைகள் சுதேசமித்திரனிலும் எழுதியிருக்கிறார். மழை பற்றிய முதல் நவீன பதிவு அதுதான். நவீன கவிஞன் சொன்னபடியே வந்து அதுதான். நேற்றிருந்தோம் அந்த வீட்டினிலே இன்றிருந்தால் என்படுவோம். ஞாபகம் இருக்கா? காற்றடிக்குது, மழை குமுறுது, ஞாபகம் இருக்கா அந்த பாடல்? கண்ணை விழிப்பாய் நாயகனே அப்படின்னு சொல்கிற அந்த அந்த பாடல் அப்பொழுது எழுதப்பட்ட பாடல், பாரதியாருடைய பாடல் அது. நேற்றிருந்தோம் அந்த, அதாவது மழை பெய்த உடனே ரெண்டாவது நாள் பாரதியும் செல்லம்மாவும் குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு எதிர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அன்றிரவு அந்த வீடு கீழே விழுது, வீடு இடிந்து விழுகிறது. நேற்றிருந்தோம் அந்த வீட்டினிலே இன்றிருந்தால் என்படுவோம் அப்படின்னு எழுதுகிறார். செத்து போயிருப்போம் அப்படி. அப்படி அந்த பதிவை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார் பாரதியார். அதை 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 தொடர்ந்து இன்னொரு அற்புதமான நிகழ்ச்சி, வரலாற்று இதெல்லாம் பதிவு செய்யப்படவே இல்லை. மழை விட்டது. ஒன்பது நாளுக்கு பிறகு மழை விட்டது. சூரியனை ஒன்பது நாளுக்கு பிற்பாடு நாங்கள் பார்த்தோம் என்று எழுதுகிறார் பாரதியார். அரவிந்தர் அப்போது அங்கிருந்தார். இந்தியா பத்திரிகை ஆசிரியர் மண்டையம் சீனிவாச்சாரியார் இருந்தார். இவர்களெல்லாம் வாரார். இவர்களெல்லாம் அத்தனை பேரும் வீட்டுக்கு வீடு சென்று மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரிசி உப்பு தண்டி பருப்பு தண்டி பொட்டலம் போட்டு சாப்பாடு விநியோகம் செய்து கொண்டு போனார்கள்.
பாரதி அவர் கூட போகல. பாரதி என்ன பண்ணார், சின்ன பசங்களையெல்லாம் கூட்டுக்கிட்டார். இந்த மழை விட்டோன்னா பசங்க வெளியே வருவானுங்கள்ல, ஒரு ஏழு வயசு எட்டு வயசு பசங்க, பத்து வயசு பசங்க. அந்த எட்டு பத்து வயசு பையனில் ஒருத்தன் எண்பது வயசுக்கு மேலே என்ன பார்த்தான். அவர்கிட்ட நான் பேசின தகவல், அவர்கிட்ட கிடைச்ச தகவல் இது. ஜட்ஜாக இருந்தவர், ஜட்ஜி சிவான்னு பேர் அவருக்கு. ஜட்ஜாக வந்து ஓய்வு பெற்றவர். அவரை சந்தித்து நான் பெற்ற தகவல் அப்போது நான் பதிவிருக்கேன். அந்த சிவா அவர், அந்த பையன் எட்டு பத்து வயசு பையன், அவன் வீட்டுக்கு வெளியே நின்று இருக்கான். ஏய் வாடா அப்படின்னு பாரதியார் கூப்பிட்டுருக்காரு. இல்லை மாமா எனக்கு படிக்கணும், நாளைக்கு பரீட்சைன்னு சொல்லி. பரீட்சையாவது கிரீட்சையாவது படா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பாரதியார் அழைச்சிக்கிட்டு போகிறார். ஒரு ஏழு எட்டு பசங்க, எல்லார் கையிலையும் ஒரு கூடை கொடுக்கப்படுகிறது. கூடை. புதுச்சேரியில் புதுச்சேரியை போன்ற அடர்ந்த மரங்கள் உள்ள ஊர் எதுவுமே கிடையாது. அப்போ விழுந்தது தான் அதெல்லாம். இப்போ மரங்கள் இல்லை, மரங்கள் நாங்களே வெட்டிட்டோம், இருந்த கொஞ்சம் மரங்கள். ஏராளமான பறவைகள் அண்டிய ஊர் அது. இந்த மழை காரணமாக, பத்து நாள் மழை காரணமாக செத்து விழுந்த பறவைகளை திரட்டி கூடையிலே போட்டு அதை கொண்டு போய் மனிதர்களை அடக்கம் செய்வது போல அடக்கம் செய்தார் பாரதியார். காக்கை குருவி எங்கள் சாதின்னு சொன்னானே, அது சும்மா பாட்டுக்காக சொன்னதில்லை. காக்கை குருவி எங்கள் சாதி என்பது அவன் அவ வாழ்ந்தான்னு எழுத வாழ்ந்ததை எழுதினான். அதனால தான் அந்த பாடல் நிற்கிது. இப்போது நம்ம விநாயக முருகனுக்கு வந்துடுவோம். நல்ல நாவல் அது. எனக்கு அந்த நாவலை படிக்க கொடுத்த மனுஷபுத்திரனுக்கு அதுக்காகவே நன்றி சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ அவசரமாக ரெண்டு மூணு நாளில் வந்து ஒரு நாவல் நான் படித்ததே கிடையாது இதுக்காக. ஏன்னா இது ரொம்ப பெரிய வேலைகள் செய்கிறாரு. அது நம்ம ஒரு ஒரு அணில் மாதிரி கூட இருப்போமேன்றது தான். ஒரு நடப்பியலை, யதார்த்தத்தை, அண்மையில் நடந்ததை தமிழ் பதிவு செய்யலை அப்படின்னு சொல்கிறது உண்மைதான், உண்மைதான் அது. அதை எங்களுக்காக சேர்த்து அவர் பண்ணிட்டாரு, அவரும் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். மழை பெய்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி நாவல் தொடங்குகிறது. இந்த நாவல் அப்படி தொடங்குது. முதல் வரியே வெளியே மழை பெய்யும் ஓசை கேட்டது, சத்தம் கேட்டது, சத்தம் சத்தம் கேட்டது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதிலிருந்து இந்த நாவல் முடிகிற வரைக்கும் காதில் மழை செய்கின்ற ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அவ்வளோ அழுத்தமாக, அவ்வளோ அழுத்தமாக.
முதல் முதலில் நமக்கு நாம் பார்க்குற பொழுது அந்த முதல் பக்கத்தில் இந்த கார் ஷெட்டில் சுமார் ஒரு ஜான் உயரம்தான் தண்ணி இருக்குது. அதிலிருந்து ஆரம்பிக்குது நாவல். தலைக்கு மேலே முதல் மாடி ரெண்டாவது மாடி வரைக்கும் போகிற அளவுக்கு நாவல் முடிகிற பொழுது வந்துட்டுருக்கு. ஒரு கதை சொல்லி, ரொம்ப அழகான கதை சொல்லி, ரொம்ப சுறுசுறுப்பான இந்த தெருவோடு சேர்ந்து இந்த தெருவில் ஒவ்வொரு தெருவிலும் பள்ளமாக இருக்கிற தெருவில் நீர் அதிகமாக சேருது. இயல்பு தானே அது. எங்கே இடம் கிடைச்சாலும் வீடு கட்டிக்கொள்ள நம்ம. அதனால் ஒரு கல்வெட்டு செய்தி ஒரு இப்போ எனக்கு சட்டு ஞாபகம் வருது. என்ன சொல்கிறான்? நீரோடும் தடத்தில் வீடு கட்டி குடியிருப்பவர்கள் தாயை கொன்ற பாவத்துக்கு உள்ளாவார்கள். இப்படியெல்லாம் நம்ப ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே எந்த இடத்துல வேணாலும் கட்டிக்கலாம், அவன் பர்மிஷன் கொடுப்பான். எந்த இடத்துல கட்டிக்கிட்டு கரண்ட்டு கேட்டாலும் கொடுப்பான், அதுக்கு காசும் கேட்டுக்குவான். எந்த இடத்துலையும் வீடு கட்டிக்கலாம். நீரோடும் தரல காவிரியில் போய் சென்டரா நீ வீடு கட்டிக்கலாம், யாரும் ஒன்றும் கேட்க மாட்டான். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக காசு தர வேண்டியிருக்கும். மற்றவங்களாம் ஐயாயிரம்னா பத்தாயிரம். இதுதான் இதுதான் நடந்துகிட்ருக்கு. எங்கே வேணாலும் வீடு, எங்கே வேணாலும் எந்த எந்த இடத்துலையும் வந்து வீடு. ஆனால் அப்படி வீடு கட்டிய அந்த ஏழை மக்களுக்கு நீங்கள் காலி செய்ய போகும் பொழுது மனிதாபிமானம் என்ன பண்ணணும்? உரிய இடத்த கொடுத்து காலி பண்ண சொல்லணும் இல்லையா? இங்கே இங்கே வேலை இந்த வீட்டு வேலை செய்கிற பெண்மணிகளுடைய கணவர்களுக்கு, இங்கே வேலை செய்கிற ஆண்களுக்கு எங்கே வீடு கொடுக்குறான்? தாம்பரத்துக்கு பக்கத்தில் கொடுக்குறான். சிட்டியில் வேலை செய்கிறவங்களுக்கு தாம்பரத்துலேயே வர முடியுமா, போக முடியுமா? சரி போகட்டும். இந்த கதை சொல்லி தன் நண்பர்களோடும் தனக்கு தனக்கு தன்னை தனக்கு தெரிந்தவர்கள் அறுபது ஐம்பது வயசு எல்லாக்காரன் எல்லாம் சேர்ந்து எவ்வாறு பொதுப்பணி ஆற்றுகிறார்கள் என்ற பெரும்பகுதியாக வந்துகிட்டு இருக்கு. இந்த ஓஸ் வைப்பு எடுத்தும் போகிறது, அந்த தெருவில் வைக்கிறது, மிஷின் கொண்டாந்து அப்ளை பண்ணுறது, ஜேசிபியை கொண்டு வர்றது, இது போன்ற காரியங்கள் தொடர்ந்து நடக்கும். இது மழைக்காலத்திலே மழைக்காலம் வருகிற பொழுது மக்கள் செய்கிறது தான். ஆனால் இடையில மக்கள் அதோடு இருந்துட மாட்டான். அங்கே சந்திரான்னு ஒருத்தி இருக்கா, போதுமில்லை கதை சொல்லி அந்த சந்திரா அந்த சந்திரா என்பவள் கதை சொல்லி அந்த கதை முழுக்க வரா, நல்லாவே இருக்கா. அவளுக்கு வந்து அவளுக்கு அவள் எல்லோரையும் நேசிக்கிறாள், அவளை எல்லோரும் நேசிக்கிறார்கள். அவள் சில பேரை மிகவும் நேசிக்கிறாள், ஒன்று ரெண்டு பேரை மிக மிக அதிகமாக நேசிக்கிறாள். பிரச்சனை அங்கே தான்.
ஒருத்தரை அவன் நேசிக்கிறார், அது பல பேர் நேசிக்கிறாங்கல்ல அவ அவளை. அதில் ஒருத்தர் அவளை பற்றி சதா குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். அதான் சைக்காலஜி. இவரை பார்த்து ஹலோ சொல்லிட்டானாக்க பிரச்சனையே முடிஞ்சிடான். ஆனால் அவ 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 உள்ளத்தில் வந்து ஒரு ஒரு அவ ஒரு உலகத்தில் இருக்கா, இவனை போய் எதுக்கு நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ இப்படி இப்படியாக ஒரு காதல் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. இதில் விஞ்ஞானபூர்வமான அறிவுபூர்வமான சில விஷயங்களை, அதாவது ஒரு ஒரு ச ஒரு ஒரு இன்ஜினியர் சொல்லக்கூடிய பல விஷயங்களை இவர் எழுதுகிறார். சொல்ல வேண்டிய அதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தான். எது சொல்கிறேன்னா அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஏரி, ஒரு பெரிய ஏரி, பல்லாயிரக்கணக்கான விளைநிலங்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி உள்ள ஏரி. அந்த ஏரியில் நடுவில் வந்து வீடு, ஒரு தெரு போகுது. நடுவில் ஒரு தெரு, காங்கிரீட் தெரு. போகலாமா? அப்படி அப்படி போகிற பொழுது என்ன ஆச்சு, ஒரு பக்கத்து ஏரி நிறைந்து வழிகிறது தண்ணியில், ஒரு பக்கத்து ஏரி காய்ந்து போச்சு. இப்போது தஞ்சாவூரில் கா அந்த காவிரி நதிகள்லாம், அந்த பஞ்ச நதிகள்லாம் காஞ்சி போயிருக்கு. அது மாதிரி ஒரு பகுதி ஏரி வந்து சுத்தமாக காஞ்சி கிடக்கு. இப்போது இந்த காஞ்சி போன பகுதி இருக்குது பாருங்க, அதை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கவர்மெண்ட் யோசிக்குது. கவர்மெண்ட் பலவிதமாக யோசிக்கல, பலவிதமான வருவாய்களை பற்றியெல்லாம் யோசிக்கும் அது. அப்போ என்ன சொன்னால், இந்த பகுதியில் வீடு கட்டிக்கலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான் அவ்வளோதான். பல்லடுக்கு மாடிகள், பழைய தொழிற்சாலைகள் எல்லாமே வந்து அங்கே குவிஞ்சு போச்சு. ரைட். இப்போது அதனோட அது சுற்றி அதுக்கு சார்பு, எப்போதும் நகரங்கள் உருவாகிற பொழுது சார்பு நகரங்கள் உருவாகும். சார்பு நகரங்களில் பணி செய்பவர்கள் வாழ்கின்ற இன்னொரு பகுதி உருவாகும். எப்போதுமே மூன்று விதமான ஊர்கள் உருவாகும். கே கே நகர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கே கே மூணு கே கே நகர் இருக்குது. கே கே நகருக்குள்ளேயே நான் ரெண்டாவது கே கே நகரில் வாழ்ந்துட்டுருக்கேன். ஒரு மத்திய தர, கீழ் மத்திய தர அந்த கே கே நகர் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் அதான் எங்கள் வகுப்பு. இப்படி அந்த சார்பான அந்த அந்த பகுதியில் வாழ்பவர்கள் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த அந்த அப்படி அந்த இது போயிட்டுருக்கு. இந்த மழை தீர்ந்து இதுக்கு அந்த இந்த இந்த பிரச்சனைக்குள்ளே என்னென்னலாம் வருதுன்னாக்கா, தண்ணியை ஏன் எங்கள் தெருவில் விட்ட, ஓன் தெருவில் விட்டுக்க வேண்டியதானே அப்படின்னு. இவன் அத்தனை பேருமே சாவ போகிறான். இவன் மேலே வந்து அப்படியே வந்து கூடாரம் மாதிரி வந்து தண்ணி நிற்கிது. ஆனால் இப்போ இவன் என்ன பேசுகிறான், ஓன் ஓன் தெருவில் வந்து தண்ணியை வந்து ஏன் தெருவில் எப்படி விட்ட அப்படின்னு சொல்லி தெரு பிரச்சனை வருது. கர்நாடகாவும் தமிழாக்கம் அந்த மாதிரி காவிரி நீர் தரமாட்டேன், அது மாதிரி இந்த தெரு பிரச்சனை வருது. இந்த தெரு பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. இதை கதை சொல்லி எழுதிட்டே இருக்கான். இது எல்லாத்துக்கும் மேலே மனித மன நுட்பங்கள் இருக்கு பாருங்க. இது அங்கங்கே ரொம்ப அழகாக அந்த நாவலில் வரும். எப்படின்னா, அந்த தெருவில் அந்த தெருவிலையும் தண்ணி வந்து போச்சா பேஷ். இது நம்முடைய உள்ளூட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நம்ம வீட்டில் கரண்ட்டு கட்டுச்சுனாக்கா ஓகே, பக்கத்து வீட்டில் கரண்ட்டுனாக்கா இல்லைனாக்கா நமக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? நம்ம வீட்லேயும் கரண்ட் இல்லை, பக்கத்து வீட்லேயும் கரண்ட் இல்லை, தெரு முழுக்க கரண்ட் இல்லைன்னா அதை விட சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ஏன்னா எப்படி வந்து தான் தேரும். இது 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 போன்ற ஒரு மனோபாவம் நம்மக்கிட்ட இருக்கு இல்லைங்களா? இது போன்ற மனோபாவங்கள் இந்த நாவலில் பல இடங்களில் வந்துகிட்டு இருக்கு. பெண்கள் வேறு யாருமே இல்லை, அந்த சந்திரா ஒருத்தி இருந்து எல்லா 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 இடத்தையும் அவளே பார்த்து கொள்கிறார். ஆண்கள் ஒரு நாலஞ்சு பேர். இதில் இந்த நான்கு ஐந்து ஆண்களும் அதில் விசேஷமான தோற்றம் கொண்டோ விசேஷமான பணி செய்கிற ஆண்கள் இல்லை. ஆனாலும் கூட ஒவ்வொருத்தரும் முழுசு முழுசாக உருவாகிற அளவுக்கு அந்த பாத்திர படைப்பு அழகாக இருக்குது. நீங்கள் நினைவு கொள்ள முடியுது. கணேசன் அப்படின்னு ஒரு கேரக்டர். கணேசன் எப்படி இருப்பார், அவருடைய பங்கு என்ன, அவர் என்ன என்ன பண்ணுறார் என்று நமக்கு தெரியுது. ஜேகேன்னு ஒரு கேரக்டர் வரும், குயில்னு ஒரு கேரக்டர் வரும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. குயில்னு ஏன் பேர் வச்சுருக்காங்கன்னா, விடிய காலில் குளிச்சுட்டு பளபளன்னு திருநீரோட அவர் தெய்வ பா பாடல்லாம் பாடுவாராம். கர்ண கடூரமாக இருக்குமா, அது சகிக்கவே முடியாத கேட்கவே முடியாத குரலில் கர்ண கடூரமாக பாடுவார். ஆனால் மெய்மறந்து பாடுறார். மற்றவன்லாம் அதை ரசிக்கிறேன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. அப்படி ம அப்படி ரசிக்கிறதாக நம்பப்படுவங்களாம் சேர்ந்து அவருக்கு வச்ச பேர் தான் குயில். அப்படி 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 ஒரு போக்கு. இப்படியாக நிறைய பாத்திரங்கள், நிறைய முன்மாதிரிகள், இப்படியெல்லாம் அந்த நாவல். இப்படி ஒரு நாவலை எழுத வேண்டும் என்று அவருக்கு தோன்றியதுக்கு பாருங்கள், அது ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் கருதுறேன். அதோட எவ்வளவு நுணுக்கமாக அவர் விஷயங்களை சேகரிச்சிருப்பார்ன்றது எனக்கு அது அது ஒரு எழுத்தாளருக்கு இருக்க வேண்டிய ஒரு பெரிய கடப்பாடு. டிசம்பர் ஒன்றில் எப்படி இருந்தது என்பது, டிசம்பர் ரெண்டில் எப்படி, டிசம்பர் பத்தில் எப்படி, எப்படி வந்து முழுகுச்சு, எப்படி ஆறு உள்ளே வந்தது. மனுஷபுத்திரன் ரொம்ப அழகாக ஒரு இடத்துல சொல்லுவார், பெரிய பெரிய பிரம்மாண்டமான கட்டடம், வீடுகள், ஏகப்பட்ட பிளாட்ஸ், இதெல்லாம் போட்டு ரைட்டு. திடீர்னு அங்கிருந்த மக்களெல்லாம் ஒரு ஒரு உள்ளே வந்து பார்த்த ஏரியை பார்த்து கேட்டாங்களாம், ஏரியை எவன் உள்ளே அனுப்பினான் வீட்டுக்குள்ளே அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ ஏரி சொல்லிச்சான், ரொம்ப அழகான விஷயம் அது. அப்போ ஏரி சொல்லிச்சான், ஏய் நான் இருக்கிற இடத்துல தான்டா நீங்கள் இருக்கீங்க, என்னுடைய இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, என்ன கேட்காதீங்க, நான் வெளியே இருந்து வரலன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரி சொல்லுவதாக ஒரு பாடல், ரொம்ப அழகான பாடல். இப்படி ஏரி ஏரி இருக்க வேண்டிய இருக்கணும், மனிதர் மனிதர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். அரசாங்கம் ரெண்டுல இரு பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும். அரசாங்கம் எதுவும் பண்ணுறதில்லை, ஆகவே அது நடக்கிறதில்லை. இதுதான் பிரச்சனை நமக்கு. இவ்வளவுக்கு பிறகு இந்த தவறுக்கு இத்தனை ஆயிரம் மக்கள் பாதிக்கப்பட்ட, இத்தனை லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டது. நமக்கு வந்து இந்த மனிதாபிமானம் பொங்கி எப்போ பொங்கி எழுது? இன்னொருத்தனுக்கு உதவும் போது தான் பொங்கி எழுதணுமா? அவங்களுக்கு சும்மா இருக்கும்போது எழாதா? அடுத்த மனுஷனை நீங்கள் நீங்கள் வந்து அவனுக்கு கஷ்டம் வந்தால் தான் நேசிப்பீங்களா? அடுத்த மனுஷன் சாதாரணமாக நேசிக்க மாட்டீங்களா? இப்போ அந்த பொட்டலத்தெல்லாம் கீழே போட்டு அந்த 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 பாத்திரங்கள் கீழே போட்டுது, ரொம்ப அருமையான விஷயம் அது. மனிதாபிமானம் என்பது அப்படியே மக்களை நேசிக்க, எனக்கு இந்த அன்பு இந்த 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 மாதிரி ஜாலத்திலலாம் நம்பிக்கையே இல்லை. அன்பெல்லாம் பொய். எனக்கு எதில் நம்பிக்கைன்னா நியாயத்தில் நம்பிக்கை இருக்குது. நியாயம்தான் சரியான விஷயமே தவிர அன்பு வந்து ரெண்டாம் விஷயம்தான். அன்பு ஏன் வருதுன்றா நமக்கு தெரியும் விஞ்ஞானபூர்வமாகலாம். அது பெண்ணாக இருந்தாலும் என் சின்ன பொண்ணு அது அதிகமாக வரும். அந்த இடத்துக்கு போகும். நியாயத்தின் மீது எனக்கு நம்பிக்கை உண்டு. இந்த வீரர்கள் இவர்கள் உழைத்தார்கள், அவர்கள் அவர்கள் மரியாதை பண்ண வேண்டியவர்கள், வணங்கத்தக்கவர்கள், அதிலெல்லாம் ரெண்டாவது கருத்தே கிடையாது. ஆனால் இப்படியான ஒரு மாபெரும் கொடுமை மீண்டும் வராதபடிக்கு அவர்கள் எத்தனை பேர் சிந்தித்து செயல்படுகிறார்கள். இப்போது ரோஹிணி வந்து ஒரு அமைப்பு உருவாக்கி அவர் நண்பர்களும் சேர்ந்து ஒரு சில திட்டங்களை தீட்டி அவங்க செயல்படுறாங்க. அது மாதிரி அடுத்து ஏற்படாத வழிக்கு நாம் ஏதேனும் செய்தோம் என்றால் இந்த இதை நினைவு கூறுவதற்கு இந்த நாள் உண்மையாக பயன்பட்டது என்று நாம் கருதலாம். ஆனால் நிச்சயமாக வரலாற்றில் இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நமது நகர வாழ்வில் இது பெருமைக்குரிய விஷயம் இல்லை. இந்த பெருமைக்குரிய விஷயம் இல்லாமை இல்லாமை போனது மீண்டும் மீண்டும் வந்துவிடக்கூடாது. அடுத்த ஆண்டு வரக்கூடாது, அதுக்கு அடுத்த ஆண்டு வரக்கூடாது. இவைகளிலிருந்து நாம் பாடம் கற்றோம் என்று அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்லணும் இல்லையா? அதுக்காக நம்ம யோக்கியனா இருக்க வேண்டாமா? அதுக்காக நாம் உழைக்க வேண்டாமா? அதுக்காக நாம் சிந்திக்க வேண்டாமா? ஆகவே மீண்டும் ஒரு முறை இந்த தவறு நேராது இருக்கும்படியாக ஒரு சமூகத்தை நாம் கட்டமைப்போம். இந்த நாவல் குறித்து நிறைய பேசலாம், ஆனால் அது அதுக்கான சூழல் இப்போது இல்லை. முதல்ல இந்த இந்த நாவல் என்ன சொல்லுதோ சொல்லுதோ அவைகளையெல்லாம் அவர்கள் நடித்து காட்டிவிட்டார்கள். அவைகளை அவர் எழுதி காட்டிவிட்டார் கவிதையாக. இதை தனியாக ஒரு நாள் அல்ல நானே எழுதுவேன், ஒரு கட்டுரையாக எழுதி மனுஷபுத்திரனுக்கு கொடுக்கலாம். இது ஒரு முக்கியமான நாவல். தமிழில் சமகாலத்து விஷயத்தை சமகாலத்து மொழி, அவருடைய விநாயகமுருடைய மொழி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. படோடோடமற்ற ரொம்ப எளிமையான மொழி. நாவல் எழுதுறதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, தன்னுடைய அறிவு, தன்னுடைய மேம்பாடு, தன்னுடைய மேதமை வரணும் என்பதுக்காக எழுதுறது. அதெல்லாம் புண்ணாக்கு மாதிரி ஆகிடும், அதெல்லாம் வந்து ஒழிஞ்சு போயிடும், அவன் காலத்துலேயும் சித்திரம். விஷயத்தை விஷயத்துக்கு உண்மையா, நம் மனசுக்கு உண்மையா, அப்படி வர்றதான் மொழி. மொழி பெரிய கொம்பு இல்லை, மொழியெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. உன் மனசு என்ன நினைக்க, உன் மனசு வந்து என்ன என்ன எந்த எது எந்த நாடி துடிப்பு வந்து உன் மனசில் இருக்கோ அதுதான் மொழி. அந்த மொழி விநாயக முருகனுக்கு கை வந்திருக்கிறது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. அந்த கதை சொல்லிக்கு சந்திராவை எந்த அளவுக்கு பிடித்ததோ அந்த அளவுக்கு எனக்கும் இந்த நாவல் பிடித்திருக்கிறது. விநாயக முருகனுக்கு என் மனப்பூர்வமான வாழ்த்தும் நன்றியும். இந்த இந்த இது ஒரு அர்த்தபூர்வமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எனக்கும் வாய்ப்பு கொடுத்த அன்புக்குரிய கவி மனுஷபுத்திரனுக்கு என் மனப்பூர்வமான நன்றியும் வாழ்த்தும் புரியதாகட்டும்.